வணக்கம். இன்றைய மாலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். கட்டுநாயக்க விமான நிலையத்தை பயன்படுத்தும் பயணிகளுக்கு விசேட அறிவிப்பு. மாந்தை கிழக்கு பிரதேசத்தில் வீதிகள் புனரமைப்பு, ஆளுநர் தலைமையில் கலந்துரையாடல். சுவிஸ் தூதுவரை சந்தித்து கலந்துரையாடிய ஸ்ரீதரன் எம்பி. யுத்த வெற்றிக்கான முழு கௌரவமும் மஹிந்தவுக்கே உரித்து சரத் வீரசேகர சூளுரை. தொடர்வது விரிவான செய்திகள். கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை பயன்படுத்தும் பயணிகளுக்கு விசேட அறிவிப்பு ஒன்று பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் பதினேழாம் திகதியன்று நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்படும் பயணிகள் தங்களது திட்டமிடப்பட்ட விமான புறப்படும் நேரத்துக்கு நான்கு மணி நேரத்துக்கு முன்னதாக விமான நிலையத்துக்குள் நுழைந்து பதிவு செய்ய வேண்டும் என்று விமான நிலைய நிர்வாகம் அறிவித்துள்ளது. இந்த செயல்முறை பயணிகள் சேவைகளை மேம்படுத்துவதற்கும் விமான நிலையத்தினுள் பயணிகள் போக்குவரத்தை சீராக செய்வதற்கும் ஆகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் முக்கிய சர்வதேச நுழைவாயிலில் கூட்ட நெரிசலை நிர்வகிக்கவும் நெரிசலை குறைக்கவும் ஒட்டுமொத்த பயண அனுபவத்தை மேம்படுத்தவும் இந்த முயற்சி உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது என விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் லிமிடெட் தெரிவித்துள்ளது. மாந்தை கிழக்கு பிரதேசத்தில் புனரமைக்கப்பட வேண்டிய வீதிகளின் பட்டியலை முன்னுரிமைப்படுத்துமாறு கிடைக்கப்பெறுகின்ற நிதிகளுக்கு ஏற்ப அவற்றை படிப்படியாக ஒவ்வொரு ஆண்டும் புனரமைக்கலாம் எனவும் வடக்கு மாகாண ஆளுநர் ந வேதநாயகன் தெரிவித்தார். மாந்தை கிழக்கு பிரதேச சபையின் தவிசாளர் ராசையா நளினி தலைமையிலான பிரதேச சபையின் அனைத்து உறுப்பினர்களுக்கும் வடக்கு மாகாண ஆளுநருக்கும் இடையிலான சந்திப்பு ஆளுநர் செயலகத்தில் இன்று வெள்ளிக்கிழமை காலை நடைபெற்றது. இந்த சந்திப்பில் வடக்கு மாகாண ஆளுநரின் கண்காணிப்பு பயணத்தை தொடர்ந்து குத்துப்பாலம் புனரமைப்புக்கு மாகாண சபையின் நிதி பிரதேச சபைக்கு விடுவிக்கப்பட்டு அது புனரமைக்கப்பட்டு வருவதாகவும் அதனை நிரந்தரமாக புனரமைக்க வேண்டும் என்ற நிலைப்பாடு சபையின் தவிசாளரால் முன்வைக்கப்பட்டது. அதற்கான கோரிக்கை ஏற்கனவே முன்வைக்கப்பட்டு அதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஆளுநர் தெரிவித்தார். மாந்தை கிழக்கு பிரதேச சபையின் வருமானம் மிக குறைவு எனவும் சபையின் பணியாளர்களுக்கு சம்பளம் கொடுப்பதற்கே மிகவும் சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டியுள்ளதாகவும் தவிசாளர் மற்றும் உறுப்பினர்கள் ஆளுநரிடம் சுட்டிக்காட்டினர். வருமான அதிகரிப்புக்கான உதவிகள் வழங்கப்பட வேண்டுமென்றும் அதுவரையில் கிராமங்களுக்கு ஒரு வீதியாவது புனரமைப்பு செய்து தரப்பட வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டனர். அத்துடன் மாகாண சபையால் நிதி வழங்கப்பட்ட போதும் இலங்கை மின்சார சபை அனுமதி வழங்காமையால் வீதி மின் விளக்குகள் பொருத்துவதில் இடர்பாடுகளை எதிர்கொள்வதாகவும் தெரிவித்தனர். யானைகளால் மக்கள் பாதிப்புகளை எதிர்கொள்ளும் நிலையில் பிரதான சந்திகளில் வீதி மின் விளக்குகள் அவசியம் என்றும் ஆளுநரிடம் எடுத்து கூறினர். இது தொடர்பில் மின்சார சபையுடன் கலந்துரையாடுவதாக ஆளுநர் பதிலளித்தார்.
மேலும் சபையின் தேவைப்பாடுகள், நிர்வாக விடயங்கள் என்பன தொடர்பிலும் ஆளுநருடன் கலந்துரையாடப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் ஆளுநரின் செயலாளர் எஸ் சத்யசீலனும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை மற்றும் மாலைதீவுக்கான சுவிட்சர்லாந்து நாட்டின் தூதுவர் ஸ்ரீ வோல்ட் மற்றும் சுவிஸ் தூதரகத்தின் முதல் செயலாளர் ஜஸ்டின் பொய்லட் ஆகியோரை இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழுவின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சிவஞானம் ஸ்ரீதரன் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்த சந்திப்பு நேற்றைய தினம் கொழும்பு சுவிஸ் தூதராலயத்தில் நடைபெற்றது. அண்மையில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் அலுவலகம் ஜெனீவாவில் நிறைவேற்றப்பட்ட இலங்கை தொடர்பான பிரேரணை, சமகால அரசியல் நிலைமைகள், மக்களின் பொருளாதார நடவடிக்கைகள், பொறுப்புக்கூறல் நடவடிக்கையின் தொடர் செயற்பாடுகள் தொடர்பான விடயங்கள் இங்கு கலந்துரையாடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யுத்த வெற்றி அல்லது தோல்வியை அரசியல்வாதிகளே பொறுப்பேற்பார்கள். அவ்வாறெனில் இந்த யுத்தத்தை வெற்றி கொண்டதற்கான முழு கௌரவமும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கே உரித்தாக வேண்டும் என முன்னாள் அமைச்சர் அட்மிரல் சரத் வீரசேகர தெரிவித்தார். அமைதியாக வாழக்கூடிய சூழலை உருவாக்கி உலகின் பாரதூரமான பயங்கரவாத செயற்பாட்டை முடிவுக்கு கொண்டு வந்த அரசு தலைவர் என்ற அடிப்படையில் மஹிந்தவுக்கு நாம் கௌரவம் அளிக்க வேண்டும். நெலும் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் ஊடகவியலாளர்களின் கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். பாதாள குழுவினருக்கு தேவையின் அடிப்படையிலோ அல்லது தேவையற்ற வகையிலோ பிரபல்யத்தை இந்த அரசாங்கம் பெற்றுக் கொடுத்தாலும் ஒவ்வொரு அரசாங்கங்களும் வெளிநாடுகளிலும் பாதாள குழு உறுப்பினர்களை கைது செய்துள்ளன. நான் பொதுமக்கள் அமைச்சராக இருந்த போதும் வெளிநாடுகளில் உள்ள பாதாள குழு உறுப்பினர்களை நாட்டுக்கு அழைத்து வந்துள்ளோம். அதே போன்று மஹிந்த ராஜபக்சவை தூக்கிலிட வேண்டும் என்ற கருத்து பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகவினால் வெளியிடப்பட்ட கருத்தாகும். இதே போன்று குணமுடைய தமிழ், சிங்கள, முஸ்லிம் என சகல மக்களும் நிராகரிக்கும் அறிவிப்பையே அவர் வெளியிட்டுள்ளார். எனவே யுத்தத்தை வெற்றி கொள்வது அரசியல்வாதிகளே. யுத்தம் ஒன்றின் வெற்றி மற்றும் தோல்வியின் பொறுப்பை அரசியல்வாதிகளே ஏற்பார்கள். அவ்வாறெனில் இந்த யுத்தத்தை வெற்றி கொண்டதற்கான முழு கௌரவமும் மஹிந்த ராஜபக்சவுக்கே உரித்தாக வேண்டும். அதனை யாராலும் தவிர்க்க முடியாது. அதற்காக மஹிந்த ராஜபக்சவுக்கு வாக்களியுங்கள் என்று கூற மாட்டோம். அமைதியாக வாழக்கூடிய சூழலை உருவாக்கி கொடுத்து உலகின் பாரதூரமான பயங்கரவாத செயற்பாட்டை முடிவுக்கு கொண்டு வந்த அரசு தலைவர் என்ற அடிப்படையில் மஹிந்தவுக்கு நாம் கௌரவம் அளிக்க வேண்டும் என்று தெரிவித்தார். வரலாற்று பழமை வாய்ந்த மரபுரிமை சின்னங்களில் ஒன்றான யாழ் மந்திரிமனை நீண்டகால பராமரிப்பற்ற நிலையில் சிதைவடைந்த நிலையில் காணப்பட்டிருந்தது. அண்மையில் கூட இது பல்வேறு சேதங்களுக்கு உள்ளாகி இருந்தது. யாழ்ப்பாணத்தில் கடந்த மாதம் பதினேழாம் திகதி பெய்த மழை காரணமாக மந்திரிமனையின் ஒரு பக்கம் இடிந்து விழுந்தது. இது குறித்து பொதுமக்கள் கவலையடைந்திருந்ததுடன் தொல்பொருள் சின்னமான இதனை புனரமைத்து பாரம்பரியத்தை பேணுமாறும் கோரியிருந்தனர். இந்த நிலையில் இதன் புனரமைப்பு பணிகள் தொல்பொருள் திணைக்களத்தால் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அதன் முதற்கட்டமாக இன்றைய தினம் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பெண் என்ற வகையில் இசாராவின் அறிவாற்றல் வியப்புக்குரியது என்றும் இசாரா குற்ற செயல்களுக்காக பயன்படுத்திய அறிவாற்றலை நாட்டின் அபிவிருத்திக்காக பயன்படுத்தியிருந்தால் நாடு முன்னேறி இருக்கும் என வீடமைப்பு மற்றும் நீர் விநியோக பிரதி அமைச்சர் டி பி சரத் புகழ்ந்து பாராட்டியுள்ளார். குற்ற செயல் ஒன்று பின்னணியில் பெண் என்ற வகையில் இசாரா பயணம் செய்த பாதை அவர் எவ்வளவு அறிவாற்றல் கொண்ட நபர் என்பதை வெளிப்படுத்துவதாக பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். அவரது இந்த ஆற்றல்களை நாட்டை அபிவிருத்தி செய்வதற்காக பயன்படுத்தினால் எவ்வளவு நன்மைகள் கிடைக்கும் எனவும் அவர் கிலாகித்துள்ளார். வெலிகந்த நவசேனபுர பகுதியில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் உரையாற்றிய போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். பதிமூன்று மாதங்களுக்கு முன்பு இடைக்கால அரசாங்கம் பதவியேற்றதிலிருந்து பங்களாதேஷ் முழுவதும் அரசியல் வன்முறை சம்பவங்களில் குறைந்தது நூற்றி அறுபது பேர் கொல்லப்பட்டுள்ளனர் மற்றும் எண்ணாயிரத்து ஐம்பது பேர் காயமடைந்துள்ளனர் என்று மனித உரிமைகள் ஆதரவு சங்கத்தின் அறிக்கை தெரிவிக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதத்தில் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா பதவி நீக்கம் செய்யப்பட்டு முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததை தொடர்ந்து நாட்டில் அரசியல் மாற்றம் ஏற்பட்டது. மனித உரிமைகள் ஆதரவு சங்க அறிக்கையின்படி நாடு அரசியல் வன்முறையிலோ அல்லது ஒட்டுமொத்த மனித உரிமை நிலைமையிலோ சிறிய முன்னேற்றத்தை கண்டுள்ளது. மாறாக கடந்த ஆண்டில் அரசியல் மோதல்கள், கும்பல் தாக்குதல்கள், பெண்களுக்கு எதிரான வன்முறை, பத்திரிகையாளர்கள் மீதான தாக்குதல்கள் மற்றும் மத நிறுவனங்கள் மீதான தாக்குதல்கள் அதிகரித்திருப்பதை இந்த அமைப்பு கவனித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் வரை ஆயிரத்தி நாற்பத்தி ஏழு அரசியல் வன்முறை சம்பவங்களை மனித உரிமைகள் ஆதரவு சங்கம் பதிவு செய்தது. இங்கு இடம்பெற்ற உள்ளக மோதல்கள் மிகவும் மோசமானவை. இதில் ஐயாயிரத்து முன்னூற்று முப்பத்தி ஏழு பேர் காயமடைந்தனர் மற்றும் எண்பத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டனர். பங்களாதேஷ் தேசிய கட்சி மற்றும் அவாமி லீக்குக்கு இடையிலான மோதல்களில் ஆயிரத்து நூற்றி நாற்பத்தி ஒரு பேர் காயமடைந்தனர் மற்றும் முப்பத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டனர். அதே நேரத்தில் அவாமி லீக்கிற்குள் ஏற்பட்ட உள்மோதல்களில் இருநூற்று ஐம்பது பேர் காயமடைந்தனர் மற்றும் பன்னிரண்டு பேர் கொல்லப்பட்டனர். தேசிய புரட்சிகள் கட்சிக்குள் ஏற்பட்ட உள்மோதல்களில் அறுபத்தி இரண்டு பேர் காயமடைந்தனர். பாதிக்கப்பட்டவர்களின் அரசியல் தொடர்புகளின்படி பங்களாதேஷ் தேசிய கட்சியில் இருந்து நூற்று நான்கு பேர், அவாமி லீக்கில் இருந்து முப்பத்தி எட்டு பேர், யமாத் இ இஸ்லாமியிலிருந்து மூன்று பேர், தேசிய பிரஜைகள் கட்சியில் இருந்து ஒருவர் மற்றும் மலைப்பகுதிகளில் ஐக்கிய மக்கள் ஜனநாயக முன்னணியிலிருந்து பத்து பேர் இருந்தனர். இறந்த நான்கு நபர்களின் அரசியல் அடையாளங்களை உறுதிப்படுத்த முடியவில்லை. ஆதிக்கத்துக்கான போராட்டங்கள், அரசியல் பழிவாங்கல், கூட்டங்களை சுற்றியுள்ள மோதல்கள், குழு அமைப்பதில் உள்ள சர்ச்சைகள், மிரட்டி பணம் பறித்தல் மற்றும் சொத்து பறிமுதல் ஆகியவை வன்முறைக்கான முக்கிய காரணங்களை மனித உரிமைகள் ஆதரவு சங்கம் அடையாளம் கண்டுள்ளது. திருட்டு, பறிப்பு, கொள்ளை, போதைப்பொருள் தொடர்பான குற்றங்கள் மற்றும் பெண்களுக்கு எதிரான வன்முறை அதிகரித்து பொதுமக்களிடையே பயம் மற்றும் நிச்சயமற்ற தன்மையை தூண்டுவதாகவும் அறிக்கை குறிப்பிட்டுள்ளது.
மனித உரிமைகள் மோசமடைந்து வருவது குறித்து ஆழ்ந்த கவலையை வெளிப்படுத்திய மனித உரிமைகள் ஆதரவு சங்கம், அரசியல் கலாச்சாரத்தில் சட்டத்தின் ஆட்சி மற்றும் பொறுப்புக்கூறல் வலுப்படுத்தப்படாவிட்டால் வன்முறை தொடர்ந்து அதிகரிக்கும் என்று எச்சரித்துள்ளது. மனித உரிமைகளை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்குமாறு அரசியல் கட்சிகள், அரசாங்கம் மற்றும் சிவில் சமூகத்தை இந்த அமைப்பு வலியுறுத்தியுள்ளது.